தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த நற்கருணை ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர், எனவே நமக்கு நல்லதே நடக்கும். பிள்ளைகளை ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதத்தோடு இருப்போம். தைரியமாய் நிற்கணும் அன்பர்களே. குறிப்பாய் வாழ்க்கையில எதிர்ப்புகளை கடந்து நிற்கணும். எதிர்ப்புகள் எல்லா நிலைகளிலும் இருக்கும். தைரியமாய் நின்றால் அவருடைய ஆசீர்வாதம் நமதாய் இருக்கும். எனவே இதுதான் இன்றைக்கு வாரத்தினுடைய முதல் வேலை நாளை தொடங்குகிறோம், திங்கட்கிழமை. எனவே தைரியமாய் நில்லுங்கள், தடைகளை தாண்டி நில்லுங்கள், எதிர்ப்புகளையும் தாண்டி நில்லுங்கள். அவர் இருக்கிறார் என்ற தைரியம், அவர் கைவிட மாட்டார் என்ற தைரியத்தோடு நில்லுங்கள். இந்த நாளில் நீங்கள் தொடங்குகிற ஒவ்வொன்றும், குறிப்பாக இந்த வாரம் முழுவதும் ஆசீர்வாதமாய் இருக்கும். தைரியமாய் நில்லுங்கள். அதற்கு மேற்கோள் தருகிற நண்பர்களே, இன்றைக்கு நற்செய்தி மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 18-26 வரை உள்ள இறை வார்த்தையிலே தொழுகை கூட தலைவர் இயேசுவிடம். இந்த தொழுகை கூட தலைவர் இயேசுவிடம் வருவது என்பது அன்பர்களே, தொழுகை கூடத்தில் உள்ள தலைவர்களுக்கு இயேசுவை பிடிக்காது. அப்படி என்றால் யாரெல்லாம் இயேசுவை சார்ந்திருக்கிறார்களோ அவர்கள் தொழுகை கூட்டத்துக்கு எதிராகவே இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். என்றால் தொழுகை கூட்டத்திலிருந்து அவர் துரத்தி விடப்படுகிறார். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே 9வது அதிகாரத்துல தொழுகை கூட தலைவனே இயேசுவிடம் வருகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த தொழுகை கூட தலைவனிடம் இருந்த தைரியம், தடைகளை தாண்டி ஆண்டவரிடம் சென்றார். அதனால் அவள் மகள் உயிர் பெற்றாள். சாகும் தருவாயில் ஏன் செத்து போன அந்த மகள் உயிர் பெற்றார். காரணம், தைரியமாய் தடைகளை தாண்டி ஆண்டவரிடம் வந்தார். நீங்க கூட உங்க வாழ்க்கையில, உங்களுடைய தொழில்ல, உங்கள் வேலைகளில, உங்களுடைய படிப்புல, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்ல, முன்னெடுப்புல தடைகளை தாண்டி தைரியமாய் நில்லுங்க. என் ஆண்டவர் என்னை விட மாட்டார், நான் ஆண்டவரின் ஆசீர்வாதத்தோடு வருகிறேன், நான் ஜெபித்து விட்டு வருகிறேன், நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து வருகிறேன், நான் ஜெபமாலை ஜெபித்து விட்டு வருகிறேன், நான் நிற்பேன் என்ற தைரியத்தோடு வாருங்கள் பிள்ளைகளை, ஆசீர்வாதத்தை அறுவடை செல்வீர்கள். ஏனென்றால் தொழுகை கூட தலைவன் வருகிறார். ஐயா, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார், நீ வந்து அவளை தொடும், அவள் நலமடைவாள். ஆனால் யாரெல்லாம் இயேசுவிடம் போகிறார்களோ அவர்களையெல்லாம் தொழுகை கூட தலைவர்கள் பிடிக்காதவர்களே பார்த்தார்கள். ஆனால் தங்களோடு இருந்த ஒருவரே இயேசுவிடம் செல்கிறார். இப்ப தொழுகை கூட தலைவருக்கு நிச்சயமாய் தெரிந்திருக்கும், தன் வேலை வாய்ப்பு போயிடும், தன் எதிர்ப்புகளை சந்திக்க கூடும், நண்பர்கள் போய்விடுவார்கள். இவையெல்லாம் தெரிந்தும் கூட ஆண்டவர் கைவிட மாட்டார், நான் அவரிடம் செல்கிறேன், இந்த மனிதர்களை விட்டு கடவுளிடம் செல்கிறேன், அவர் உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு போகிறார். அவர் மகள் உயிர் பெறுகிறார். நம்பிக்கையோடு வாங்க. வாழ்க்கையில நம்பிக்கையோடு அந்த ஜெபத்துல வைத்து விட்டு அதன் பிறகு என்னவெல்லாம் மனுஷங்கிட்ட எதிர்ப்பு வருதோ, உங்கள் உறவுகளிடத்து எதிர்ப்பு வருகிறதோ, நண்பர்களிடம் எதிர்ப்பு வருகிறதோ, உங்கள் உடல் பயணிக்கிற வேலை செய்கிற சக தொழிலாளிகளிடமிருந்து சக மனிதரிடமிருந்து எதிர்ப்பு வந்தாலும் தைரியமாய் வாருங்கள் பிள்ளைகளே. ஆசீர்வாதத்தை அறுவடை செய்வீர்கள், வல்லமையை நீங்கள் காண்பீர்கள், அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். அதுக்கு சான்றுதான் நற்செய்தி, மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 18-26 எடுத்து வாசித்து பாருங்கள். தைரியமாய் வந்து நிற்கிறார். முந்தின அதிகாரத்திலெல்லாம் தொழுகை கூட தலைவர்கள் அவரை குறைக்கான நோக்குடன் பார்க்கிறார்கள். ஆனால் தொழுகை கூட தலைவர்கள் ஒருவர் வந்து தைரியமாய் நிற்பது என்பது தடைகளை தாண்டி நிற்பது. இரண்டாவது அவரிடம் சொல்லப்படுகிறது, ஏன் போதகரை தொந்தரவு செய்கிறாய், உன் மகள் இறந்து விட்டாள். இயேசு சொல்றாரு, இயேசு சொல்லுகிறார், பயப்படாத, நம்பிக்கையை மட்டும் விடாதே. பயப்படவே இல்லை, நம்பிக்கை விடவே இல்லைங்க. செய்தி வந்துடுச்சு, மகள் இறந்து விட்டாள், செய்தி வந்துடுச்சு. ஆனா அந்த மனுஷன் பயப்படவே இல்லை, நம்பிக்கை இழக்கல. பயப்படாதீங்க, நீங்க தோற்றே போயிருந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமா எந்திரிச்சு நில்லுங்க. நீங்கள் அவமானங்களே சந்தித்து இருந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமா நில்லுங்க, அவர் உயர்த்த இருக்கிறார். நீங்க எவ்வளோ பெரிய இழப்புகளை சந்தித்திருந்தாலும், நீங்கள் எதையெல்லாம் விட்டு கடந்து வந்து இதுக்கப்புறம் முடியாது, இதுக்கப்புறம் வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம அனுபவங்கள் கடந்து போயிடுச்சு அப்படி என்று நிலை இருந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமா நில்லுங்க. வாழ்க்கையை அவர் நினைச்சிட்டாருன்னா, அவர் நம்மளை உயர்த்தணும்னு நினைச்சிட்டாருன்னா இந்த உலகம் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் உயர்த்தணும்னு நம்ம நினைச்சிட்டாருன்னா, நம்ம அதை நம்பிட்டோம்னா, நம்ம அவரை பிடிச்சிட்டோம்னா இந்த உலகத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் வார்த்தைக்கு கட்டுப்படுவதுதான் உலகம். நாம் அவருக்கு கட்டுப்படுவோம். அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்துப்போம். என் ஆண்டவர் என்னை விடுவிப்பார் என்ற நம்பிக்கை. பாருங்க, தன் வீட்டிலிருந்து ஆள் வந்து சொல்லுகிறான், ஏன் போதனை தொந்தரவு செய்யற தொழுகை கூட தலைவரை, அவர் விட்டுவிடும், ஏனென்றால் உன் மகள் இறந்து விட்டார், அவர் வருவது வீண். இதுதான் அர்த்தம் அதற்கு. ஆனா இயேசு சொல்கிறார், நீ பயப்படாத, நம்பிக்கையை விடாத. இவர் பயப்படல, நம்பிக்கையை விடல, பொறுமையாக இருந்தார். ஒரு மகள் இறந்துட்டா அப்பா பதறி அடித்து ஓட வேண்டும் அல்லவா? ஆனா ஓடல. ஏன்னா இவர் நம்புறார். இயேசு சொல்லிட்டார், நீ நம்பிக்கையை விடாத. இவர் நம்பி கூடவே இருக்கிறார். பதறி அடித்து ஓடி அழுது அங்கலாய்க்கல, நம்பிக்கையோடு கூட இருக்கிறார். இயேசு வீட்டிற்கு வருகிறார், சிறுமியை உயிரோடு எழுப்புகிறார் என்றால் என்ன நடந்திருந்தாலும், எதை இழந்திருந்தாலும், எந்த கண்ணீராய் இருந்தாலும் நம்பிக்கையை விடாதீங்க, நம்பிக்கையை விடாதீங்க. அதெல்லாம் தடைகள் தான், தோல்விகள் எல்லாம் தடைகள் தான், அவமானங்கள் எல்லாம் தடைகள் தான். நம்பிக்கை இழக்காதீங்க, விடாமுயற்சி இழக்காதீங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நான் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், நான் ஆண்டவர்கிட்ட போக போறேன், அவர் ஆசீர்வாதத்தை பெறுவேன் என்று நீங்க நம்புங்க. என்றால் உங்க நம்பிக்கையை அவர் மதிக்கிறார். அப்படின்னா நான் எவ்வளவு நம்பணும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. நீங்க உங்களை அதிகமா நம்பணும் பிரியமான பிள்ளைகளை, ஏனென்றால் உன் நம்பிக்கையை அவர் மதிக்கிறார். எனவே இந்த நாளில இந்த வேலைகள்லாம் தொடங்குற வேலையில எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ தோல்விகள் இருந்தாலும் தைரியமா தாண்டி வாருங்கள் நண்பர்களே. எதிர்ப்புகளை தாண்டி வாருங்கள் நண்பர்களே. அவர் வல்லமை, அவர் ஆசீர்வாதம் நிறைவாய் இருக்கும். நம்ம வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் கம் what May, நம்பிக்கையை மட்டும் விடாதீங்க. ஏனென்றால் அந்த நம்பிக்கை தான் உங்கள் ஆசீர்வாதத்தை அறுவடை செய்யும். எனவே எதிர்ப்புகள்லாம் என்னென்ன, உங்கள் தோல்விகள், வலிகள், கவலைகள் எல்லாம் என்னென்ன, உங்கள் ஏக்கங்கள்லாம் என்ன, எது மாறணும், எது நடக்கணும், ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நானும் ஜெபிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்காக நன்றி செலுத்துகிறேன். வல்லவரே, நல்லவரே, தொடுவீராக. அப்பா, என்னவெல்லாம் தடைகளை நாங்கள் சந்திக்கிறோமோ அவற்றையெல்லாம் பாதத்தில் வைக்கிறோம். பிள்ளைகள் எதற்காகலாம் வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலியை தினந்தோறும் பார்த்து, இந்த ஆராதனை தினந்தோறும் பார்த்து இதற்காகலாம் உம்மை ஆராதிக்கிறார்களோ, துதிக்கிறார்களோ, அப்பா நீங்க தொடுங்க. ஓ வல்லவரே, நல்லவரே, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்கள் பெயரால் அந்த பிள்ளைகள் வாழட்டும், சாட்சியமா இருக்கட்டும் ஆண்டவரே. உங்கள் மேல நம்பிக்கையில் சொல்லுகிறேன், இதோ இந்த ஆராதனை ஆசீர்வாதம், இந்த ஆராதனை வெற்றி, இந்த ஆராதனையிலே நாம் வாழ்வோம், ஆசீர்வாதமாய் வாழ்வோம். எனவே இந்த திங்கட்கிழமை தைரியமாய் தடைகளை தாண்டி நில்லுங்கள். எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த ஆராதனையில நீ ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார். உங்கள் திருப்பலியில ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார். ஜெபமாலை ஜெபிப்பதில், அன்னை ஜெபத்திலே ஆசீர்வாதத்தை, ஆண்டவர் ஆசீர்வாதத்தை நீ வாங்கியிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. வல்லமையான இறைவன் நம்மை விடுவிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே தடைகளை தாண்டி நிற்போம், அவர் பெயரால் வாழலாம். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவே எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் அந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.